சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. விநாயக பெருமானுக்கு மிகவும் விசேஷமாக திகழக்கூடிய ஒரு திதி என்றால் அது சதுர்த்தி திதிதான். அதிலும் குறிப்பாக ஆவணி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியைத்தான் நாம் மகா சங்கடஹர சதுர்த்தி என்று சொல்லுவோம். நாளைய நாள் மகா சங்கடஹர சதுர்த்தியில் நீங்கள் நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் ஏழே நாட்களில் நடக்க நாம் சொல்ல வேண்டிய ஹேரம்ப கணபதி மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. எந்த ஒரு தெய்வ வழிபாட்டை செய்வதாக இருந்தாலும் முதலில் விநாயக பெருமானை வழிபட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த தெய்வ வழிபாட்டையே எந்த ஒரு தடையும் இல்லாமல் நம்மால் மேற்கொள்ள முடியும் என்பது வேதங்களின் நம்பிக்கை. தெய்வ வழிபாட்டிற்கே முதலில் விநாயகரைத்தான் வழிபட வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் இருக்கக்கூடிய தடைகளை நீங்குவதற்கு கண்டிப்பாக நாம் விநாயகரின் வழிபாட்டை செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட விநாயக பெருமானுக்குரிய மிக மிக விசேஷகரமான மகா சங்கடஹர சதுர்த்தி அன்று நாம் சொல்ல வேண்டிய சூட்சுமமான ஹேரம்ப கணபதியின் மந்திரத்தை பார்ப்போம். இந்த ஹேரம்ப கணபதியின் மந்திரத்தை நாளை வியாழக்கிழமையன்று மாலை ஆறரை மணிக்கு மேல் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அப்பொழுதுதான் சதுர்த்தி திதி ஆரம்பமாகிறது. தேய்பிறை சதுர்த்தி என்பதால் மாலை நேரத்தில் வழிபாடு செய்ய நமக்கு உச்சக்கட்ட பலன் கிடைக்கும். அதோடு வீட்டில் விநாயகரின் சிலை இருக்கும் பட்சத்தில் நம்மால் முடிந்த அளவிற்கு சந்தனம், மஞ்சள், பால், தயிர், தேன் போன்ற பொருட்களை வைத்து அபிஷேகமும் செய்யலாம். விநாயக பெருமானின் சிலை இல்லாத பட்சத்தில் விநாயக பெருமானின் படத்திற்கு முன்பாக அவருக்கு பிடித்தமான கொழுக்கட்டையோ அல்லது சுண்டலோ அல்லது அருகம்புல்லையோ வைத்து இந்த ஹேரம்ப கணபதி மந்திரத்தை பக்தியோடு பதினெட்டு முறை சொல்லுங்கள். ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித மம சர்வ சங்கடம் நிவாரய நிவாரய ஹூம் பட்டு ஸ்வாஹா ஓம் கூம் ஸ்வாஹா. இந்த சூட்சுமமான ஹேரம்ப கணபதி மந்திரத்தை பக்தியோடு சொன்ன பிறகு தீபதூப ஆராதனைகளை காட்டி உங்கள் பூஜையை முடித்துக் கொள்ளலாம். எளிமையாக சூட்சுமமாக செய்யக்கூடிய இந்த வழிபாட்டை நாம் முழுமையான நம்பிக்கையோடு செய்து விநாயக பெருமானை சரணடைந்து விட்டால் நாம் மனதில் நினைக்கும் எப்பேற்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் ஏழே நாட்களில் நடக்கும். நாளை மகா சங்கடஹர சதுர்த்தி அன்று அனைவருமே கட்டாயம் சொல்ல வேண்டிய இந்த ஹேரம்ப கணபதி மந்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகாபெரியவா போற்றி.